அதாவது என்னன்னா உள்ளே வந்து இந்த எள்ளு போட்டால் எள்ளு எடுக்க முடியலன்ற அளவுக்கு ஒரு கூட்டத்தை சேர்த்த அண்ணன் ஜானுக்கு நன்றி என்னன்னா நான் பல படங்கள் இங்கே பார்க்க வருவேன் கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குன்னு நான் திரும்பி போவேன் ஆனால் பல பத்திரிகையாளர்களே வெளில உட்கார வச்சுட்டாப்புல அங்கே பார்த்தா அங்கே ஒரு பெரிய கூட்டம் அண்ணே அப்படின்னு என்ன நீங்களாம் வெளில இருக்க உள்ளே போக முடியலனே அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை சேர்த்த ஜானுக்கு மீண்டும் நன்றி இதுக்கு காரணம் மாநாடு எடுத்துக்கிறார் அதனால தான் ஒரு மாநாடு மாதிரி இங்கே மக்கள் வந்துட்டிங்க ஆனால் வந்தது முக்கியம் இல்லை ஏன்னா ஒரு நல்ல படத்தை பாருங்கள் ஒரு சின்ன படம் தாங்க அது அவரே அண்ணனே டயர் பண்ணார் ஒரு போலீஸ்காரியை பற்றி ஒரு படம் மிகச்சிறந்த முறையில் பண்ணார் இன்னும் சொல்ல போனால் நண்பர்கள்ட்ட பேசிகிட்டு இருந்தபோது சொல்லுவாங்க அண்ணன் சுரேஷ் காமாஞ்சியை பற்றி அதுதான் அதிக லாபம் கொடுத்த படம்னு சொல்லுவாங்க எனக்கு உண்மையானே தலையை நல்லா ஆட்டுங்க என்ன அப்போ வந்து ஒரு சிறந்த சின்ன படம்ன்றது வந்து லாபத்தை அதிகமாக தரும்போது பெரிய படம் ஆகிடுது அப்படி இந்த படம் நாக்கிற போர் மிகப்பெரிய ஒரு லாபமாக அமையணும் அதுக்கு இந்த மாதிரி வந்து சேர்ந்தது முக்கியம் இல்லை நல்ல கருத்துக்களை அந்த படம் அதாவது நல்லா இருக்கும்போது நிச்சயமாக நல்லா எழுதுவீங்க அதை வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன படங்களுக்கு நீங்கள் கூடுதல் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து எழுதி இந்த மாதிரியான புதிய தயாரிப்பாளர்களை நீங்கள் மிகப்பெரிய இடத்துல கொண்டு வந்து வைக்கணும் ஏன்னால் நம் சௌத்ரி சாரு நான் சொல்லிகிட்டே இருப்பேன் அவர் தான் அதிக புதியவர்களை அறிமுகப்படுத்தினார் அவருக்கு இந்த தமிழ் சினிமாவே விழா கொண்டாடணும் அப்படி ஒரு மாபெரும் மனிதர் சௌத்ரி சார் நிறைய புதுமுக இயக்குநர்களை குறிப்பாக அறிமுகப்படுத்தினார் அந்த மாதிரி ஒவ்வொரு புடியூசரும் அவ்வளோ படம் எடுக்கணும் இல்லையா அவர் நூறாவது படம் எடுக்க ரெடியாக இருக்கார் அப்போ இவரும் அப்படி வரணும் அதுக்கு காரணம் என்னன்னா இப்போ நான் அருண்மொழி எழுதுறேன் எழுதுகிறேன் இவருடைய மாமான்னு சொன்னார் இவரை பற்றி நான் உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன் இவர் வந்து நீங்கள் வந்து ராமநாதபுரம் போனீங்கன்னா இவர் தான் லொக்கேஷன்லாம் காட்டுவாருங்க நாங்கள் ஒரு படத்துக்கு போனோம் பவர் பாண்டிக்கு நாங்கள் வந்து பத்து நாளைக்கு முன்னாடி போகிறோங்க போனால் ஒரு நாலு நாள் கழித்து பணம் மதிப்பீடு அந்த அந்த இதாகிடுச்சு பணமாக செல்லாதுன்ட்டாங்க எங்கள்கிட்ட பணமே கிடையாது அந்த பன்னெண்டு நாள் ஷூட்டிங்கும் இவர் தான் அங்கே வந்து செஞ்சே கொடுத்தாரு எங்களுக்கு அதுக்கு பிறகு இங்கே வந்து தான் நாங்கள் வந்து செட்டில் பண்ணோம் அப்போ எந்த மாதிரியாக மனிதர்களை சேர்த்து வச்சிருக்காரு பாருங்க லொக்கேஷன் சார்ஜ் ஏகப்பட்டதுங்க கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு கோடி பத்தா பத்து லட்சமா இங்கே வந்து செட்டில் பண்ணோம் நாங்கள் அவ்வளோ வந்து கடவுள் வாங்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு ஏன்னால் இல்லை எங்கக்கிட்ட அப்படி ஒரு சிறந்த மனிதனுடைய மாமா அவர் இவரும் சிறந்தவராக தான் இருக்கணும் அந்த மாதிரி சிறந்தவர்களை நம்ம வந்து கை தூக்கி விடணும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன் அடுத்து வந்து இந்த படம் வந்து ஒரு சாமானிய மக்களினுடைய அசாதாரண கதையாக அதில் எழுதியிருந்தது சாதாரண மனிதனுக்கு எல்லாமே அசாதாரணமான வாழ்க்கை தான் கிடைக்கும் காரணம் என்னென்னா இந்த உலகத்தில் ஏ எண்ணூற்றி ஐம்பது கோடி இருக்கான்னா அதில் எண்ணூறு கோடி பேர் ஏழையாக தான் இருக்கான் ஏன்னா ஏழைகளால் இருந்தால்தான் இந்த உலகம் இயக்கும் ஏழைகள் வந்து முன்னேறியே விட மாட்டாங்க நம்ம முடிஞ்ச தான் முன்னேற ஏன்னா ஏசு ஏழைக்கையாக தான் போகிறான் எவனாவது முன்னேறி இருக்கானா ரெண்டாயிரம் வருஷம் ஆச்சு நல்லா நினச்சி பாருங்களேன் ஜி இப்போ மாதிரி வந்து முகவரம்பி ஏழைக்கு தான் போராடினாரு அங்கே ஏழையாக இல்லாமல் இருக்கான அந்த இதில் அதே மாதிரி எல்லா கடவுள்களும் ஏழைக்காக போராடி இருக்கான்னு எவனுமே முன்னேறலை இன்னும் சொல்ல போனால் பத்து வருஷம் முன்னாடி ராகவேந்திரான்னு ஒருத்தர் தந்தார் இப்போ வந்து பார்த்தா பாபான்றானு நான் பாபா ஊருக்கே போய் பார்த்தேன் அந்த ஊருக்கு அங்கே எல்லாமே ஏழையாக இருக்காங்க அங்கேயே ஒரு பணக்காரனாக முடியல இங்கே வந்து ஊர் ஊருக்கு பாபா வேலை கட்டிட்டு இருக்காங்க இதெல்லாம் எவ்வளோ பெரிய அநியாயமாக இருக்குது திருப்பதியில் பாருங்களேன் முக்காசிபுரம் ஏழை ஆப்பான் இங்கேயாவது நல்லா பணக்காரன் ஆகிறதுக்கு போயிட்டு போகணும் இதெல்லாம் முரண்பாடுடைய உச்சம் அப்போ ஒரு தனி மனிதன் அவன் முயற்சி எடுத்து தான் இங்கே முன்னேறி இருக்கணும் பணக்காரன் ஏமாற்றிட்டான் அவன் கொள்ளை அடிச்சிட்டான் இதுக்கெல்லாம் கதைக்காகாது ஏனென்றால் நீங்கள் ஆனாலும் நீங்கள் அதை தான் செய்ய போகிறீங்க ஏழையாக இருக்கிற வரைக்கும் தான் எல்லா நியாயமும் இங்கே ஆன பிறகு நானும் ஒரு காலத்தில் கம்யூனிஸ்ட் தான் இதுதான் உங்கள் வாசகமாக இருக்குது ஏனென்றால் பணம் சேர்த்து வைத்து கொண்டு உங்க பிள்ளைக்கு சேர்த்து வைக்கிறது தான் இந்த இந்திய சமூகம் சொல்லி தருது உங்களுக்கு நீங்க பெரிய பணத்தை உங்க தலைமுறைக்கு சேர்த்து வச்சு அவனை குட்டிச்சேலா ஆகிட்டு போயிடுவோம் ஆனா வெளிநாடுகளா அப்படின்னு நீங்க ஒரு மிகப்பெரிய பணக்காரன் எப்படி இருப்பான்னு வைங்களேன் பேக் யூ த சொசைட்டின்னு ஒன்னு வச்சிருப்பாங்க அஞ்சு பர்சென்ட் பத்து பர்சென்ட் தான் அவன் பிள்ளைங்களுக்கு எழுதி வைப்பாங்க பாக்கி எல்லாத்தையும் சொசைட்டிக்கு எழுதி வைப்பாங்க ஏன்னா இது அப்போதான் வெளிநாடுகளில் பணக்காரன மதிப்பான் அந்த பிள்ளைங்கள்லாம் வேலை செய்யும் இங்கே அப்படி கிடையாது இந்திய சமூகம் வந்து சேர்த்து வைக்கணும் அம்பானி இல்லைன்னா ஆறாயிரம் கோடி செலவு பண்ணுறாங்க அது ஏழைகளுக்கு எத்தனை பேர் திருமணம் பண்ணி வைக்கலாம் அவரு பண்ணி வைக்கலாம் ஆனால் பண்ணி வைக்க மாட்டாரு ஏன்னா இங்கே அவரோ பெரிய கல்யாணம் பண்ணால் தான் எல்லாம் போய் நம்ம ஆட முடியும் நம்மளால் பணக்காரர்களெலாம் போய் ஆட முடியும் அப்படி ஒரு சொசைட்டி இங்கே ரெடி பண்ணி வச்சுட்டோம் நம்ம அப்போ ஒவ்வொரு ஏழைகளும் அவனே தான் முன்னேறிக்க முடியும் அதே போல் கருப்பு சிவப்புலாம் இன்னுமே பேசி புரோஜனம் கிடையாது ஏன்னா இந்த உலகம் சதுரங்கத்தில் மட்டுமா அப்படி இருக்கு இரவு பகல் அவ்வளோதானே இரவு பகல் கருப்பு இவ்வளோதான் அதனால் நம்ம வந்து இயற்கையை ஏமாத்தின்னு நம்ம சொல்லிட்டு வர முடியாது நம்ம முன்னேறிக்க வேண்டியதுதான் ஏனென்றால் இன்னும் சொல்ல போனால் நல்லா நினைச்சுக்கிறேங்களேன் இரவு தான் வந்து இரவுன்னு ஒரு நாவல் இருக்கு அவசியம் படிக்கணும் ஜெயமோன் இரவு நல்லதுன்னு எழுதியிருப்பாரு மனிதனே இரவில் தான் வாழை கற்றுக்கிட்டவன் விவசாயம்னு ஒன்று வந்து தான் பகலில் கற்றுக்கிட்டான் நம்ம வாழை இரவுதான் வேட்டையாடும் சமூகமா இருக்கும்போது மனிதர்கள் இரவில் வாழ்ந்தாங்க அம்மா வந்து இரவில் இருந்தான் மனிதன் இரவுல தான் அவனுக்கு கண்ணு தெரியும் பகல்ல கத்துக்கிட்டான் கண்ணு தெரிய அம்மா அப்பா பகல்ல வாழ்றாங்க விவசாயம் பண்ணும்போது பகல்ல வாழ்றாங்கன்னு மனிதன் பகலில் வாழ கத்துக்கொண்டவன் அப்ப இந்த இந்த மாதிரியான முரண்பாடகான வார்த்தைகள் இருந்து நம்ம வெளியில வந்து ஒவ்வொரு மனிதனும் உழைக்க ஆரம்பிச்சோம்னா அவன் மாபெரும் வெற்றி அடைவான்றதுதான் உலக வரலாறு ஏன்னு கேட்டீங்கன்னா கல்லும் நாமைன்னு எழுதியிருக்காங்க திருவள்ளுவன் ரெண்டு மூவாயிரம் வருஷம் முடியாது அப்போ எவ்வளோ பேர் குடிச்சிட்டு இருந்திருக்கான் இப்போ மட்டும் அந்த சினிமாவில் வந்து பாரசீனும் வச்சுதானவங்க அப்படின்னு கத்திட்டு இருக்கோம்ல ஒரு ஒரு படைப்பு அந்த சமூகத்தை பிரதிபலிக்கிறது தான் ஒரு படைப்பு அது நாவலாக இருக்கட்டும் சினிமா இருக்கட்டும் நிறைய பேர் குடிக்கிறான் அதனால பாரசீன வச்சிடுறாங்க திருவள்ளுவர் காலத்தில் எப்படி குடிச்சிருப்பான் கல்லும் நாமைன்னு அதிகாரமாக எழுதுறான் அப்ப எல்லா காலங்களையும் எல்லாம் உண்டு அதில் சிறப்பாக இருக்கிறவன் ஒழுக்கமாக இருக்கிறவன் புழைச்சிக்கும் அதுதான் வரலாறு அப்படி ஒவ்வொரு மனிதனும் நம்ம முன்னேறி புழைச்சிக்கணும் இதில் இந்த படம் வந்து எளிய மனிதருடைய வாழ்க்கையை சொல்லியிருக்கு அந்த அடுத்தது அந்த தம்பி ரொம்ப நல்லா நடிச்சிருக்கான்னு இருக்காங்க இந்த முதல் படத்தினுடைய இயக்குனர் வெற்றி மாபெரும் வெற்றி அடையட்டும் அந்த தம்பி மிகப்பெரிய ஸ்டார் ஆகட்டும் இதில் நடித்தவங்கள்லாம் மிகப்பெரிய வெற்றி அடையட்டும் அதை நம்ம இதே சாலி கிராமத்தில் பார்ப்போம் ஒவ்வொரு படத்துலேயும் அவங்க ஜெயிக்கும்போது நம்ம வந்து வாழ்த்துவோம் நன்றி வணக்கம்